அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, ஈமானில் முழுமைத்துவம் பெறுதல் என்பது அவர்களுடைய அழகான குணத்தின் காரணமாக என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். அழகிய குணம் உடையவர் என்பவர் ஈமானில் முழுமைத்துவம் பெற்றவர் என்று குறிப்பிடுகிறார்கள். அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வ ஹியாருக்கும் ஹியாருக்கும் லினிசாஇக்கும், அதாவது உங்களில் சிறந்தவர் யாரென்றால் அவர்களது பெண்களிடத்தில், அதாவது அவர்களது மனைவிமார்களிடத்தில் சிறந்தவர் தான் சிறந்தவர் என்றார்கள். இன்றைக்கு மனைவிமார்களிடத்தில் நல்ல பெயர் வாங்கிய கணவன் என்று சொல்லப்படுவது அது பரவலாக இருந்தாலும் கூட பல இடங்களில் நாம் பார்க்கலாம், மனைவியிடத்தில் அவருக்கு கெட்ட பெயர் தான் நிலைத்திருக்கும். காரணம் என்னவென்று சொன்னால், இவர் மனைவியை நடத்துகிற விதமும் மனைவியிடத்தில் பேசுகிற விதமும் தாறுமாறாக அமைந்திருக்கும். ஒரு மிருதுவான தன்மையோடு பேசுகிற சுபாவம் என்பது ஆண்களுக்கு சிலருக்கு இருந்தாலும் பலருக்கு அது இருப்பதில்லை, அல்லது பலருக்கு அத்தகைய நிலை இருந்தாலும் சிலருக்கு அது இருப்பதில்லை. இதனால் அங்கு ஒரு வெறுப்புத்தன்மை ஏற்படுகிறது. கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, மனைவி என்பவள் அந்த கணவனை நம்பி வந்திருக்கும் ஒரு உயிர். அந்த உயிரை பாதுகாப்பதும் அவர்களுக்கு தேவையானதை கொடுப்பதும் அவர்கள் மனம் நோகாமல் நடந்து கொள்வதும் நல்ல கணவனுக்கு ஒரு இலக்காகும், இலக்கணமாகும். நிறைய பேரை பார்க்கலாம், அடி அடின்னு அடிப்பாங்க. அடிப்பது கூடாது, பெண்களை அடிக்கக்கூட, பெண்களை அடிப்பவன் வீரனாக இருக்க முடியாது. இன்னும் சிலரை பார்க்கலாம், பொது இடங்களில் வைத்து மனைவியை திட்டுவார், வாய்க்கு வந்தபடி திட்டுவார், அடிப்பதற்கு கை ஓங்குவார். இதனால் அவர்கள் அவமானப்படுகிற நிலை ஏற்படும். நான்கு சுவற்றுக்குள் இருக்கும் பொழுது ஏதோ நாம் பேசிக்கொள்ளலாம் என்றிருந்தாலும் கூட அவர்களது குறைபாடுகளை சுட்டி காண்பித்து இப்படி திருத்திக்கொள் என்று நாம் சொல்லிக்கொள்ளலாமே தவிர, இதை நாலு பேருக்கு முன்னால் வைத்து தம்முடைய மனைவியை கண்டிப்பதும் ஏசுவதும் பேசுவதும் இது வந்து நல்ல ஒரு ஆணுக்கு, நல்ல ஒரு கண கணவனுக்கு இலக்கானதல்ல என்பதை கவனிக்க வேண்டும். அதே போல் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உணவு, உடை, இருப்பிடம், இதில் நாம் எந்த ஒரு குறைவும் செய்யக்கூடாது. பெண்கள் என்பவர்கள் மிருதுவானவர்கள். அதே நேரத்தில் அவர்களிடத்தில் உள்ள ஏதாவது சில பழக்கங்களை நாம் பார்க்கிறோம் என்றால், ஏதாவது ஒரு தீய குணம், அதாவது பேச்சின் மூலமாக இன்ன பிற செயலின் மூலமாக ஒரு தீயதை பார்க்கிறோம் என்றால் அதை மிருதுவான முறையில், நாசூக்கான முறையில் எடுத்துச் சொல்லி அவர்கள் இதனால் மன வெறுப்புக்கு, அதாவது மனைவியினுடைய மன வெறுப்புக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும். கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, அவர்களது குடும்பத்தை சார்ந்தவர்களை சில கணவன்மார்கள் திட்டுவாங்க.
உங்கள் அப்பனை பற்றி தெரியாதா, உங்கள் அம்மாவை பற்றி தெரியாதா, உங்கள் அக்காவை பற்றி தெரியாதா, அப்படி இப்படின்னு சொல்லி வாய்க்கு வந்தபடியெல்லாம் அவர்களது பெற்றோர்களையும் அவர்களது உறவுகளையும் அவர்களுடைய சகோதர சகோதரிகளையும் திட்டுவார்கள். இதுவெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நம்மோடு வாழ வந்த மனைவி நம்மை நம்பி வந்திருக்கிறாள். அவளுக்கு தேவையான அனைத்தையும் கொடுப்பதோடு அவளிடத்தில் மிருதுவாக அன்பாக பழகி, அவள் தொழுகை இல்லாதவளாக இருந்தால் தொழச் சொல்வது, திக்ரு செய்யாதவளாக இருந்தால் திக்ரு செய்யச் சொல்வது, குரான் ஓதச் சொல்வது, இல்லை என்றால் குரான் கற்றுக்கொள்ள ஏற்பாடு செய்து கொடுப்பது, இதையெல்லாம் நாசுக்கான முறையில் நாம் செய்ய வேண்டும். அவங்கள தொழுகு தொழுகுன்னு சொல்லிட்டு நாம தொழாமல் படுத்து தூங்கிட்டு இருக்கக்கூடாது. அவங்கள குரான் ஓத சொல்லிட்டு நாம் ஓதாமல் இருக்கக்கூடாது. முதல்ல நாம் அதை செயல் வடிவத்தில் காண்பிக்க வேண்டும். நாம் தொழுது காமிக்கணும், நாம் குரான் ஓதி காமிக்கணும், வீட்டுக்குள்ள நன்மைகளை செஞ்சு காமிக்கணும். பிறகு நாம் அவர்களிடத்தில் சொல்லும் பொழுது அது எடுபடும். கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, ஆக மனைவிமார்களிடத்தில் நாம் மிருதுவாக நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கும் சில ஆசாபாசைகள் இருக்கிறது. அதையும் நாம் புரிந்து அறிந்து நடக்கும் பொழுது நம்முடைய இல்லத்திலே சுவனத்தின் நறுமணம் வீசும். அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.